மழை வெள்ளத்தில் சேதமடைஞ்சதுக்கப்புறம் வாராஹி அம்மன் கோவிலில் இன்றைக்கி ராகுகால பூஜை நடந்தது. பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. ஆனாலும் கொஞ்சம் சோகமாகவும் இருந்துச்சு. ஏன்னு பார்த்தோன்னா அங்கே கோவிலை தவிர மீதி எல்லா இடமுமே சேதம் அடைஞ்சிருச்சு. சின்ன சின்ன சன்னதிகள் எல்லாமே அந்த ஆற்றுல அடிச்சிட்டு போயிடுச்சுன்னே சொல்லலாம். இங்கே இருக்கிற இடம் எல்லாமே ஃபுல்லாக மூ தண்ணியில் மூழ்கி போய் இப்போ தண்ணி மட்டும்தான் இல்லை தவிர மீதி எல்லாமே உள்ளே வந்துருக்குன்னே சொல்லலாம். ஒரு கோவில் எப்படின்னா குண்டும் குழியுமா இருக்குதுன்னே இப்போ பார்க்கலாம் நம்ம பார்க்கும்போது. ஆனாலும் மக்கள் என்னென்னா ராகுகால பூஜைக்கு வந்துட்டு பூஜை பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி சிறப்பாக நடந்துச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா முன்னாடி கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ பார்த்தோன்னா கூட்டம் கம்மியாக இருக்குது. ஆனால் ராகு கால பூஜை சிறப்பாக நடந்துட்டு தான் இருக்குது. ரொம்ப அற்புதமான முறையில் பூஜைகள் நடத்திட்டு தான் வராங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே சுற்றி இருக்க இடம் ஃபுல்லாக தண்ணி போனதுனால அங்கங்கே காவா மாதிரி உருவாக்கி மழையில் அடிச்சிட்டு வந்த வேர் அப்புறம் குப்பைகள் எல்லாமே அதில் தங்கி இருக்குன்னே சொல்லலாம். அதெல்லாம் எடுத்துகிட்டு போட்டு அந்த குழியெல்லாம் அடைச்சி சரி செய்து தான் இன்னும் சிறப்பான முறையில் இந்த அரசூர் வாராஹி அம்மன் கோவில் மாறுன்னே சொல்லலாம். இப்போதைக்கு இதுதான் சூழ்நிலைகள் பார்த்தீங்களா.